எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக உங்களுக்கு பயனினை கொடுக்கக்கூடிய நிறைய ஆன்மீக தகவல்களை பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு தகவலுமே உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏழரை சனி என்று சொல்லுவோம். அதாவது சனி வந்து ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ராசி கட்டத்திலேருந்து இன்னொரு ராசி கட்டத்துக்கு போவார். அப்பொழுது சிலருக்கு ஏழரை சனி பிடிக்கும், சிலருக்கு ஏழரை சனி விலகும், சிலருக்கு பாத சனி, ஜென்ம சனி, விரய சனி என்று சொல்லக்கூடிய அந்த சனியினுடைய பரிமாணங்கள் நிகழும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதனுடைய தாக்கத்தால் மிக பெரிய ராஜ யோகத்தை அடைகிற ஆறு ராசியினர் யார் யார் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். கோடி கோடியாய் பணத்தை கையில் வைத்திருக்க போகும், பணமழையில் நனைய போகும், ராஜயோகத்தை அடைய போகும் அந்த ஆறு ராசியினர் யார் என்பதை பற்றி இந்த வீடியோவில் மிகுந்த விளக்கமாக பார்க்கலாம். பதிவை முழுமையாக பாருங்கள். நவகிரகங்கள்ல நீதிமான் அப்படிங்கிற பெயர் எடுத்தவர் சனி பகவான். ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு பெயர்கள் இருக்கு. சூரியனை வந்து பிதாகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க, சந்திரனை மாத்ருகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க, புதனை நவ கிரகங்களின் இளவரசன் அப்படின்னு சொல்லுவாங்க, சுக்கிரனை சுகஸ்த அதாவது சுகபோக அதிபதி, சுகஸ்தானாதிபதி அப்படிங்கிற பெயரால் அழைப்பாங்க. மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு விதமான பெயர்கள், பட்டப்பெயர்னு சொல்றது இல்லையா, மனுஷங்களுக்கு வைக்கிற மாதிரி கிரகங்களுக்கும் பட்டப்பெயர்கள் இருக்கு. அப்படி சனி பகவானுக்கான பட்டப்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதிமான் அப்படிங்கிற பட்டப்பெயர் சனி பகவானுக்கு இருக்கு. ஏங்க நீதிமான்னு இவருக்கு பேர் இருக்கு? இவர் செய்யும் செயல் அந்த மாதிரி. மனிதனுடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப இவரினுடைய தசாபுத்தி காலங்களிலே பலன்களை மிக துல்லியமாக அவர்களுக்கு திருப்பி கொடுக்கக்கூடியவர் தான் சனி பகவான். கொஞ்சம் கூட தயவுதாட்சணியை பார்க்க மாட்டார். ஒருத்தர் இருக்கிறாரு, மிகப்பெரிய தான தர்மங்கள் செய்வார், ஏழரை சனி காலகட்டம் வந்துச்சு அப்படிங்கும்போது அவர் தான தர்மங்கள் செய்யறதுக்கு ஏற்ப நன்மையும் செய்வார். அதே அந்த நல்ல மனிதர் அவரையும் அறியாமல் சில தவறுகளை செஞ்சிருக்கலாம், முற்பிறவியிலும் சில தவறுகளை செஞ்சிருக்கலாம். அதற்குரிய பலனையும் அதற்குரிய சில பிரச்சனைகளையும் அவர் கொடுப்பார், கண்டிப்பா கொடுப்பார். ஸோ எப்பேற்பட்ட நல்லவங்களும் சிறிய ஒரு தவறாவது செஞ்சிருப்பாங்க. அதை வாழும் காலத்திலேயே அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக சனியினுடைய அந்த பிடிமானமானது ஏற்படுகிறது. அதன் காரணம் பொருட்டே பல பேருக்கு இந்த சனி அப்படின்னாலே தலைவலியா இருக்கும், பயந்துக்குவாங்க. அதனாலேயே சனி பகவான நீதிமான் அப்படிங்கிற பெயரால நாம அழைக்கிறோம். இப்ப அவர் எங்கெங்க இருக்கிறாரு? கும்பராசியில இருக்கிறார். கும்பராசியில இருக்கிறதுனால கும்பராசிக்கு ஜென்ம சனி அப்படிங்கிற ஒரு நிகழ்வானது நடைபெறுது. மகர ராசிக்கு கடைசி சுத்து பாத சனி அப்படின்ட்டு, மீன ராசிக்கு முத சுத்து விரய சனி அப்படின்னு சொல்றது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியில் இருக்கிற சனி பகவான் மீன ராசிக்கு போயிடுறார். இதன் மூலமா என்ன ஆகும்? மகர ராசிக்கு ஏழரை சனி பரிபூரணமாக நிவர்த்தியாகும். மகர ராசிக்காரங்களுக்கு இருந்து வந்த தடைகள், திருமண தடை, தொழில் தடை, வியாபார தடை என்று சொல்லக்கூடிய தடைகள் அத்துணையும் விலகும் மகர ராசிக்கார நண்பர்களுக்கு. மகர ராசிக்கு விலகுது, கும்பராசிக்கு கடைசி சுத்தா வந்துடும், பாத சனிங்கிற ஒரு நிகழ்வு ஏற்பட்டுரும். மீன ராசிக்கு ஜென்ம சனி ஆயிடும். மேச ராசிக்கு முதல் சுத்துன்னு சொல்ற விரய சனி ஆயிடும். இதெல்லாம் வந்து சனியினுடைய அந்தந்த ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு முறை ஏற்படுற மாற்றங்கள். ஸோ இந்த ஒரு அமைப்புனால எந்தெந்த ராசிக்கு யோக பலன்கள் கிடைக்க போகுது ஏழரை சனிக்கு பிறகு, அது இந்த சனியினுடைய அந்த இடமாற்றத்துக்கு பிறகு, இன்னும் தெளிவாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு எந்தெந்த ராசினர் யோக பலன்களை பெறப்போகிறார்கள் என்பதை பற்றி நாம் அந்த வீடியோ பதிவில் ரொம்ப விளக்கமாக பார்ப்போம். வாருங்கள். ஃபஸ்ட்டு சொல்கிறவங்க மேஷ ராசிக்காரங்க. செவ்வாயினுடைய ராசி தான் மேஷ ராசி. உங்களுக்கு விரயச்சனி அப்படிங்கிற ஒரு நிகழ்வானது ஏற்படுகிறது. ஆக்சுவலாக அந்த விரய சனிங்கிற கான்செப்டை மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். சனி பகவான் என்ன பண்ணுவார்னா பணத்தை கொடுப்பார். தொழிலே ஆகட்டும் அல்லது வந்து சேமிப்பிலே ஆகட்டும் முதலீடுகள்லே ஆகட்டும் ஏதாவது ஒரு வகையில் பெருத்த அளவு பணத்தினை கொடுப்பார். அதை வந்து வீணாக செலவு பண்ண வச்சிருவார். இதுதான் விரயசனியினுடைய அந்த செயல்பாடு. ஸோ பொதுவாக விரயசனி வரக்கூடிய காலகட்டத்தில் நான் என்ன சொல்லுவேன்னா, இருக்கிற பணத்தை சேஃபாக முதலீடு பண்ணுங்க.
கையில் பணம் இருந்தால் தாங்க விரயமாகும். கையில் பணமே இல்லை, போ போண்டி நான் ஓட்டாண்டி அப்படிங்கும்போது சனி என்ன பண்ண முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா? ஸோ எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னு மட்டும் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு, நிறைய பணம் இருக்குது, ஓரளவுக்கு இருக்குதுங்க சேஃப்டிக்கு அப்படின்னா தயவு செய்து அது ஏதாவது ஒரு டெபாசிட்டில் போடுங்க, போஸ்ட் ஆஃபீஸில் போடுங்க, நகை வாங்கி வைங்க, சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட்டில் போடுங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லுவேன், முதலீடு என்பது லாபத்தை நோக்கி இருக்கக்கூடாது. நான் தான் சொல்லுவேன், லாபத்தை பார்த்து முதலீடு பண்ணீங்கன்னா மொத்தமும் போயிடும். பாதுகாப்பை நோக்கி முதலீடு செய்ய வேண்டும், சரிங்களா? ஸோ வட்டி கம்மி அப்படின்னாலும் சேஃப்டி தான் முக்கியம் நம்மளுக்கு. இப்போ கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் நிறைய வந்துருச்சு, அதில் நீங்கள் போய் போடுங்க, சரிங்களா? ஸோ முதலீடுகள் செய்கிற காலகட்டம், பணம் வரக்கூடிய காலகட்டம், அதை கையில் இருப்பு வச்சுக்காதீங்க, முதலீடுகளை செஞ்சிருங்க. அது சனியினுடைய அந்த ஒரு முடிவுக்கு பிறகு, ஏழரை சனி முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த முதலீடை பார்த்தீங்கன்னா பிரமிப்படைகிற அளவுக்கு வளர்ந்து நிற்கும். உடல் நலம் நன்றாக இருக்கும். பொதுவாக விரய சனி காலகட்டத்தில் ஹெல்த் வைஸ் இருக்கிற பிரச்சனைகள் தீர்ந்துடும். ஹாஸ்பிட்டல் செலவு அப்படிங்கிறது வைக்காதது, அது கடைசி சுற்றுல தான் ஹாஸ்பிட்டல் செலவு வைக்கும். விரயசனி காலகட்டத்தில் பொதுவாக யாருக்கும் ஹாஸ்பிட்டல் செலவுலாம் வைக்கிறதில்ல. ஹெல்த் வைஸ் நல்லாவே இருக்கும். பொதுவாக விரயசனி காலகட்டத்தில் தான் வேலை கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். குடும்பம் நல்லா இருக்கும். அதாவது பணம் நிறையா வரும், அதை நாம் செலவு பண்ணி குடும்பத்தை சந்தோஷமாக வச்சுக்கலாம். சனியினுடைய சின்ன மாயாஜாலம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்ககிட்ட இருக்கிற பெருமளவு பணத்தை ஏன் நீங்கள் உங்களை ஏமாற வச்சு அதை வந்து அழிச்சிருவார். புரியுதுங்களா? ஏமாற்றத்தை கொடுத்து பண விரயத்தை கொடுக்கறதா விரயசனி. அதனால தான் நான் முன்னாடி சொன்னேன், சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட்டில் போட்டு வச்சிங்கன்னா பெருசாக ஏழரை சனியினால் மேசராசிக்காரங்களுக்கு பாதிப்பில்லை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சிக்கு பிறகு மேசராசிக்கு சூப்பரான எதிர்காலம் இருக்குது. அடுத்து ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது? சுக்கிரனோட ராசி ரிஷபராசி. இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது உங்களுக்குலாம் எதுவும் இல்லை, பிரச்சனை இல்லை. பட் வந்து இந்த சனி பகவானுடைய அந்த இடப்பெயர்ச்சி, சனியினுடைய அந்த பெயர்ச்சியும் சுக்கிர பகவான் உங்களுடைய லக் உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி கும்பராசிக்கு போறார். கும்பராசிக்கு போறார். ஸோ உங்களுடைய ராசி அதிபதி வந்து உங்களுக்கு பிறக்க இருக்கிற புது ஆண்டுல மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க போறார். போதும் போதும் என்று சொல்லும் அளவில் அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க போகிறார். ஏதாவது ஒரு நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க, புதிய தொழில் தொடங்க போறீங்க. அது என்ன மாதிரி தொழில் அப்படிங்கிறது உங்க கையில தான் இருக்கு. புது தொழில் ஆரம்பிக்க போறீங்க, அந்த தொழிலால் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது.
நீங்கள் வேலையில் இருக்கிறீங்க, ஆஃபீஸ் வேலையில் இருக்கீங்கன்னா பதவி உயர்வு கிடைக்க போகுது, கண்டிப்பாக கிடைக்கும். சுக்கிரனினுடைய அருளாலும் சனியினுடைய அருளாலும் உங்களுக்கு பதவி உயர்வு நிச்சயமாலும் கிடைக்கும். உறவினர்களிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், மனக்கசப்புகள் இதெல்லாம் தீரும். நண்பர்கள் உங்களுக்கு நன்முறையிலே உதவி செய்வார்கள், அவர்களினுடைய ஆதரவும் கிடைக்கும். நல்லதே நடக்கும் காலமாக ரிஷபராசிக்கார நண்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டுக்கு பிறகே இருக்க போகுது. நீங்கள் ஏன் அவ்வளோ தூரம் போறீங்க? சனி பெயர்ச்சி வரைக்கும் நீங்கள் போக வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு ஸ்டார்ட் ஆன உடனே மிகப்பெரிய யோக பலன்கள் கிடைக்க இருக்குதுன்னு ஒரே வார்த்தையில சொல்லலாம். அடுத்தது மிதுன ராசிக்கார நண்பர்கள். புதன் பகவானின் ராசி மிதுன ராசி. உங்களுக்கு எப்படிங்க இருக்குது? சிறப்பா இருக்கு. அதிர்ஷ்டத்தின் மூலமாக வாழ்வு உயரும் ஒரு காலகட்டம், அதிர்ஷ்டமான காலகட்டம். அதாவது சொத்து பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கோம், ஜெயிப்போமா அப்படிங்கிற மன கஷ்டத்துல இருப்பீங்க, திடீர்னு ஜெயிச்சிருவீங்க. ரொம்ப நாளாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும், விற்காம நிலம் இருக்கும், வித்துரும், நல்ல லாபம் கிடைக்கும். இந்த மாதிரி அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக உங்களினுடைய தேவைகள், உங்களுடைய தகுதி, உங்களினுடைய வாழ்க்கை தரம் ஆகியவை உயரக்கூடிய காலகட்டமாக இது அமையும் மிதுன ராசிக்கார நண்பர்களுக்கு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பிலே வெற்றி. பணி செய்யற இடத்துல, வேலை செய்யற இடத்துல பெரிய பொறுப்புகள் உங்களை தேடி வந்து கொடுப்பாங்க. இந்தாங்க இந்த வேலை செய்யுங்க, நீங்கள் தான் அதுக்கு சரியான ஆள் அப்படின்ட்டு தேடி வந்து உங்களுக்கு புதிய பொறுப்புகளை கொடுப்பாங்க. அந்த பொறுப்புகளை நீங்கள் திறம்பட செய்து மேல் அதிகாரிகளினுடைய பாராட்டுகளை பெறக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இது அமையப்போகுது. நிலுவையில இருக்கக்கூடிய அத்துணை வேலைகளையும் நீங்கள் வெற்றிகரமாக நடத்தி முடிப்பீங்க. என்னென்ன வேலைலாம் செய்யாமல் ஒரு ஓரமாக கிடப்பில் போட்டு வச்சுருந்தீங்களோ, அந்த வேலைலாம் கஷ்டங்க அப்படின்னு போட்டு வச்சுருந்தீங்க, அந்த வேலை எல்லாத்துலேயும் வெற்றிகரமாக செஞ்சு முடிப்பீங்க. அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஓல்டு இன்வெஸ்ட்மெண்ட், பழைய ஒரு ஒரு பாண்ட் ஒன்று வாங்கியிருக்கிற, இல்லை ஒரு ஒரு நிலம் வாங்கியிருக்கிற, ஒரு வீடு வாங்கியிருக்கிற, விற்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிற எல்லாருக்கும் சிறப்பான ஒரு அந்த முதலீடுகளில் பெருக்கம் ஏற்பட்டு லாபம் அதிகரிக்கிற காலகட்டமாக சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு இருக்க போகுது. அடுத்து துலா ராசிக்கார நண்பர்கள். சுக்கிரனுடைய ராசி துலா ராசி. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சுக்கிர பெயர்ச்சி ஏற்படுது. சனியினுடைய அந்த பெயரும் சுக்கிரனின் பெயரும் உங்களுக்கு புத்தாண்டிலிருந்தே யோகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டிலிருந்தே உங்களுக்கு பெருத்த யோகம்.
அளவிட முடியாத அளவிற்கு யோக பலன்கள் கிடைக்க போகுது. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களாக நீங்கள் இருக்கும் பட்சத்தில் government job confirm. Two thousand twenty ஃபைவ்ல முயற்சியை மட்டும் போடுங்க, உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் தேடி வரும். அரசு வேலைகள் உங்களுக்கு கிடைக்கும். உயர்கல்வி இருந்துட்டு இருக்கேன், ஹையர் ஸ்டடீஸ், அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களினுடைய தந்தையாரின் சொத்திலிருந்து பங்கு கிடைக்கும். அதை பெறுவதற்கு யோகம் கிடைக்கும். அதுக்கான கேஸ் ஏதாவது பிரச்சனை ஏதாவது இழுவையில் இருந்ததுன்னா அதற்கான சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு அமையும். மிக மிக சாதகமான காலகட்டம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது உங்களுக்கு மிக மிக சாதகமான காலகட்டம். சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு மேலும் சாதகமான காலகட்டம். ஒரே வார்த்தையில் சொல்ல முடியும். புதிய வேலை கிடைக்கத்தனால் வேலையே கிடைக்கலைங்க, என்ன வேலை செய்யறதுன்னு தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறவங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். குழந்தைகளால் ஆதாயம். உங்களோட குழந்தைகள் உங்களை தாங்குவார்கள், உங்களுக்கு அவர்கள் நன்முறையிலே பலன்களை கொடுப்பார்கள். ஸோ குழந்தைகளால் அனுகூலம், ஆதாயம், வரவு. ஸோ ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா துலா ராசிக்காரங்களுக்கு ராஜயோகம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு பிறகு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து மகர ராசிக்கார நண்பர்கள். மகர ராசி எப்படிங்க இருக்குது? அமோகமாக இருக்குதுங்க. ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா அமோகம், அமோகம், அமோகம். சனியினுடைய ராசி உங்களுக்கு ஏழரை சனி பரிபூர்ணமாக நிவர்த்தி ஆகுதுங்க. உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இந்த வந்த தடைகள் தீருங்க. தொழில் தடை, திருமண தடை, வியாபார தடை, சொத்து தடை, இந்த மாதிரி எல்லா தடைகளும் நீங்கும். சனியினுடைய அந்த இடமாற்றம், இடப்பெயர்வு, இதனால் உங்களுடைய ராசி முழுவதுமாக ஏழரை சனி என்னும் விஷயத்திலிருந்து தப்பித்து மிகப்பெரிய அளவில் அனுகூலத்தை பெறப்போகிறது. மகிழ்ச்சி அதிகரிக்குது, வசதிகள் அதிகரிக்குது, புதிய வழிகளில் வருமானம் கிடைக்க போகுது. இந்த பணம், புகழ், வெற்றி இது எல்லாமே புதுசு புதுசாக உங்களை தேடி வரும். இத்தனை நாள் நீங்கள் தோல்விங்கிறத மட்டும்தான் சுவைச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த டேஸ்ட் மட்டும்தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. வெற்றிங்கிற டேஸ்ட் இந்த ஏழரை வருஷத்தில் உங்களால் சுவைச்சிருக்க முடியாது. அப்படியே சுவைச்சிருந்தாலும் காணல் நீர் மாதிரி தான் சுவைச்சிருப்பீங்க. வரும் போகும், அப்படி அது நிரந்தரமாக இருக்காது. ஸோ இந்த டைம் உங்களுக்கு நிரந்தரமாக அந்த டேஸ்ட் ஓட்ட போகுது நாக்கில். கண்டிப்பாலும் உங்களுக்கு புதிய வழிகளில் வருமானம் அதிகரிப்பதும், பேங்க் பேலன்ஸ் உயர்வதும், நிதி உங்களுக்கு அதிகரிப்பதும், பணப்பற்றாக்குறை தீர்வதும், கண்டிப்பாலும் கொஞ்சம் மட்டும் நீங்கள் செலவை குறைச்சி சேமிப்புகளை தொடங்குனீங்கன்னா ஒரே வருஷத்தில் மிக பிரம்மாண்டமான அளவில் நீங்கள் சேமிப்ப ஆரம்பிப்பீங்க. இந்த சேமிப்பால் உங்களுடைய வாழ்க்கையே மாறப்போகுது அப்படின்னுட்டு ஒரே வரியில் சொல்லி முடிக்கலாம். ஸோ உங்களுக்கு வாழ்த்துக்கள் மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். வாழ்த்துக்கள், ஒரு மைனஸ் கூட இல்லை, வாழ்த்துக்கள். அடுத்து கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்க பெருமூச்சு விடுற காலம். ஏன்னா ஜென்ம சனி விலகுது. மூணு சுத்தல ஜென்ம சனி தான் கொஞ்சம் கேர்ஃபுல்னு சொல்லுவோம். வீண் அவமானங்கள், வீண் அசிங்கங்கள், உறவினர்கள் மூலமாக வீண் கெட்ட பெயர்கள் இதெல்லாம் வந்து சேரும். நானாக அதை செஞ்சேன், நான் அதை செய்யவே இல்லைங்க அப்படின்னு சொல்லும்போது கூட நீங்கள் தாங்க அதை செஞ்சீங்க, உங்கள் மேலே தாங்க தவறு அப்படின்னு சொல்லி உங்களை வந்து கெட்ட பேர் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் ஏற்பட்டிருக்கும். இந்த அமைப்பு மாறப்போகுது. கும்பராசிக்கு பொன்னான காலகட்டம். இனிமேல் பாதசனி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொது பொதுவாக வந்து கும்பராசிக்காரங்க, மகர ராசிக்காரங்க இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சனியினுடைய பிள்ளைகள். ஸோ இவர்கள் இயல்பாகவே கஷ்டத்துக்கு பழக்கப்பட்டவங்க. என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக கும்பராசிக்காரங்களுக்கு இதுவரை இருந்து வந்த பிரச்சனை தீரும். இந்த ஜென்ம சனியிலிருந்து வந்த பிரச்சனை தீரும். கண்டிப்பாலும் யோக பலன்கள் கிடைக்க போதும், யோக பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ட்டு உறுதியாக சொல்ல முடியும். வியாபாரம் விரிவடையும், தொழில் விரிவடையும். திருமணத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடந்து முடியும். பொருளாதாரம் வலுவடையும். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் கிடைக்கும். முழு யோக பலன்களை நீங்கள் அடைவீர்கள். ஒரே வார்த்தையில் சொன்னோம்னா நீங்கள் யோகவாதியாக மாற போறீங்க கும்பராசிக்காரங்க. கடைசி சுத்து பாதசனி, அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. ஹெல்த் வைஸ் மட்டும் பார்த்துக்கோங்க போதும். ஸோ உங்களுக்கும் நல்ல பலன். இந்த ஆறு ராசி தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டுக்கு பிறகே யோக பலனை அனுபவிப்பாங்க. சனி பெயர்ச்சிக்கு பிறகு இன்னும் அதீத யோக பலனை அனுபவிப்பாங்க. கண்டிப்பாலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.